இஸ்ரேலுக்கு சவால் விடும் Turkey, அதிகரிக்கும் போர் மேகங்கள். மத்திய கிழக்கு நாடுகளில் Israel ஹமாஸ் இடையேயான பதற்றங்கள் நிலவி வரும் நிலையில் அங்கு மீண்டும் Israel Turkey இடையே பெருமளவிலான பதற்றங்கள் அதிகரித்து வருகின்றன. சமீபத்தில் சிரியா மீது Israel தாக்குதல்கள் அதிகரித்த நிலையில் சிரியாவை பற்றிய கவலைகள் காரணமாக இப்பதற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சிரியாவில் உள்ள பல்மைரா விமானப்படை தளத்தில் துருக்கியின் வருகை அதிகரித்து வருவதாகவும் இது பிராந்தியத்தில் சாத்தியமான மோதல்களுக்கு வழிவகுக்கும் என்றும் இஸ்ரேலிய ராணுவ அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதுகுறித்து தி வார் சோன் பத்திரிகை தெரிவித்துள்ள அறிக்கையில் ஒரு மூத்த அதிகாரி தெரிவிக்கையில், Turkey சிரியாவின் புதிய அரசாங்கத்துடன் பாதுகாப்பு ஒப்பந்தத்திற்காக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறியுள்ளார். இந்த ஒப்பந்தம் எஃப் சிக்ஸ்டீன் போன்ற துருக்கிய போர் விமானங்களை சிரியாவில் இயக்க அனுமதிக்கும் என்று Israel நம்புகிறது. பல்மைராவில் துருக்கிய விமானப்படை தளத்தை நிறுவுவது பிராந்திய பதற்றங்களை அதிகரிக்கக்கூடும் என்றும் அந்த அதிகாரி எச்சரித்துள்ளார். ஏனெனில் அங்கு துருக்கியின் ராணுவ இருப்பு காரணமாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கு உள்ளாகக்கூடும் என்றும் கூறியுள்ளார். காசாவில் Israel மிகப்பெரிய அளவிலான வான் மற்றும் தரைவழி தாக்குதல் மீண்டும் தொடங்கியதிலிருந்து அதன் விமானப்படை காசாவில் நானூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களை தாக்கியதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியுள்ளது. ஒரு அறிக்கையில் ராணுவம் அவை அனைத்தும் பயங்கரவாத இலக்குகள் என்றும் தெரிவித்தது. இரண்டு மாத போர் நிறுத்தத்திற்கு பிறகு சென்ற மார்ச் பதினெட்டாம் தேதி முதல் காசா மீதான புதிய தாக்குதல்களை Israel மேற்கொண்டு வருகிறது. இதுகுறித்து காசா சுகாதார அதிகாரிகள் தெரிவிக்கையில், இஸ்ரேலின் புதிய தாக்குதலில் சுமார் எண்ணூற்று முப்பது பேர் கொல்லப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து சிரிய தலைவர் அகமது அல்ஷாரா சிரிய தலைநகர் டமாஸ்கஸில் ஒரு இடைக்கால அரசாங்கத்தை அமைப்பதாக அறிவித்துள்ளார். முன்னாள் சிரிய ஜனாதிபதி பஷர் அல் அசாத்தின் அரசாங்கம் சென்ற டிசம்பர் எட்டாம் தேதி அன்று கலவர குழுக்களால் தூக்கி எறியப்பட்டது. இதன் மூலம் பதினான்கு ஆண்டுகால உள்நாட்டு போர் முடிவுக்கு வந்தது. இந்நிலையில் அனைவரையும் உள்ளடக்கிய சிரிய அரசியல் மாற்றத்திற்கான சர்வதேச அழைப்புகள் வந்தன. இதனைத் தொடர்ந்து சிரிய தலைவர் அகமது அல்ஷாரா சிரிய தலைநகர் டமாஸ்கஸில் ஒரு இடைக்கால அரசாங்கத்தை அமைப்பதற்காக அறிவித்துள்ளார். இதன்படி நாட்டின் புதிய தலைவர்கள் சிரியாவையும் அதன் நிறுவனங்களையும் பல்வேறு குழுக்களையும் மீண்டும் ஒன்றிணைந்து மீண்டும் கட்டியெழுப்ப முற்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் துருக்கியின் சிரிய பிரசனம் இஸ்ரேலுக்கும் துருக்கிக்குமான பதற்றங்களை மேலும் தூண்டிவிடும் என நடுநிலையாளர்கள் அச்சமடைந்துள்ளனர். இன்னொரு பக்கம் அமெரிக்கா மற்றும் சவுதி முயற்சியால் பாகிஸ்தானை கொண்டு Israel பாலஸ்தீன பிரச்சினையை முடிவுக்கு கொண்டுவரும் வேலைகள் நடைபெற்று வருகின்றன. இப்போது மத்திய கிழக்கில் அமைதி திரும்புவதிலும் அங்கு மோதல்களில் ஈடுபடாமல் இருப்பதிலும் ஈரான், ஜார்டன் ஆகிய நாடுகள் கூட ஆர்வம் செலுத்துவதாக தெரிகிறது. ஆனால் Turkey மட்டுமே சட்டாம்பிள்ளைத்தனமாக நடந்து வருகிறது. துருக்கியின் இந்த செயல்பாட்டால் சிரியாவில் கூட பல்வேறு குழுக்கள் ஒன்றிணைந்து மீண்டும் புதிய சிரியாவை ஸ்தாபிக்கும் நடவடிக்கையில் பின்னடைவு ஏற்படலாம் என கருதப்படுகிறது. இந்நிலையில் துருக்கியின் செயல்பாடுகள் இஸ்ரேலை போருக்கு தூண்டுவதன் மூலம் மத்திய கிழக்கில் மீண்டும் அசம்பாவிதங்களை தூண்ட வாய்ப்புள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.